பவர்ஃபுல்லான கங்கல் நாயை அதோட உடம்ப வச்சு எல்லாரும் தப்பா நினைக்கிறாங்க. இந்த ஒரு நாய் உங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் ஒரே ஆளா நின்னு காப்பாத்தும். இதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஹிஸ்டரி, இந்த நாயோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது இதோட ஆரிஜின் Turkey சவாஸ் ப்ராவின்ஸ்ல உள்ள கங்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்தனால இதுக்கு கங்கல்னு பேர் வச்சிருக்காங்க. பல டிஃபரெண்டான மாஸ்டிஃப் நாய்களோட கலப்பினம் பண்ணி இந்த நாயை உருவாக்குனாங்கன்னு நம்பப்படுது. இதை மோஸ்ட்லி டர்க்கி கிராம மக்கள் கார்டியனா ஊர்காவலுக்கும் ஜமீன்தார்கள், செல்வந்தர்கள், பணம் காசு வச்சிருக்கிறவங்க வைல்டு அனிமல்ஸை வேட்டையாடவும் அந்த மிருகத்துக்கிட்ட இருந்து இதை பாதுகாக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல டேவிட்டும் ஜூடிட் நெல்சனும் இந்த கங்கல் நாயை யூஎஸ்க்கு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அபிஷியலா யுனைடெட் கெனால் கிளப் இதை அங்கீகரிச்சாங்க. இன்னைக்கு கங்கல் நாய்களை ஒரு ப்ரொடெக்டரா நிலத்தையும் வீட்டையும் காப்பாத்த யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு சிக்கல்னா இதை எல்லா ஊர்லயுமே வளர்க்க முடியாது, டர்க்கில மட்டும்தான் வளர்க்க முடியும். அந்த பிரீடை கெடுக்க கூடாதுன்றதுக்காண்டியும் அவங்களோட கல்ச்சரை பாதிக்க கூடாதுன்றதுக்காண்டியும் மத்த நாட்டுக்கு கொண்டு போக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த ஊர்ல இந்த நாயை ஒரு நேஷனல் சிம்பிளா பாக்குறாங்க. கங்கல் நாய்க்கு மிகப்பெரிய சிலை வச்சு சாமி மாதிரி வழிபடுறாங்க. இதோட அப்பியரன்ஸை பத்தி பார்க்கும்போது எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இதோட ஜெய்ஜாண்டிக் உருவத்தால தனியா தெரியும். மிகப்பெரிய தலை, ஃபேஸ்ல மாஸ்க் போட்ட மாதிரி பிளாக் கலர் சுருண்ட வால்னு ஒரு நாலுல இருந்து அஞ்சு அடி ஹைட்டுக்கு வளரும். ஆண் கங்கல் நாய்கள் நூத்தி பத்துல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு பவுண்ட்ஸ்லயும் நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தஞ்சு கிலோலையும் இருக்கும். ஃபீமேல் நாய்கள் தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபது பவுண்ட்ஸ்லயும் நாற்பதுல இருந்து ஐம்பத்தி நாலு கிலோலையும் இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல, வீரத்திலையும் வேகத்திலையும் விவேகத்திலையும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸ்ட்ரிக்டான பிரீடிங் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கிறனால மட்டுமே இதோட ஒரிஜினாலிட்டி இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் ஆகுது. இதே நம்ம ஊரா இருந்திருந்தா நம்ம ஊர் நாட்டு நாய்களை என்ன பாடு படிச்சு அதை வெறும் காசுக்காண்டி எப்படிலாம் குவாலிட்டியை உடச்சு விற்கிறாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி இந்த நாய்க்கும் இந்த நிலைமை வந்திருக்கும். அவங்க ஊர் பிரீடா அவங்க இப்ப பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. டர்க்கி நிலப்பரப்புன்றது ஒரு மலைகள் சூழ்ந்த இடமா இருக்கும். அந்த மாதிரியான மலைகள்ல நரி, ஓநாய்கள்னு காட்டு விலங்குகள் அதிகமா வரும். அந்த ஊர் மக்கள் ஆடு அதிகமா வளர்ப்பாங்க. அந்த ஆட்டை ஒரு ஓநாய் கூட்டமே வேட்டையாடுறதுக்காண்டி வரும். அப்படி வர ஓநாய்களை விரட்டுறதுக்காண்டி, ஆட்டு மந்தைகளை பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த கங்கல் நாய்களை தான் அதிகமா நம்புறாங்க. ஓநாய்கள் எப்பவுமே கழுத்தை தான் டார்கெட் பண்ணும். இந்த கங்கல் நாய்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுன்றதுக்காண்டி முள்ளு முள்ளான இருக்கிற ஒரு பெல்ட் அந்த நாய்கள் கழுத்துல மாட்டி விட்டுருவாங்க. ஓநாய்கள் இதை அட்டாக் பண்ணாலும் அந்த முள்ளு இருக்கிறனால இந்த நாய்கள் காப்பாற்றப்படுது. ஒரே கங்கல் நாய் ஒரு ஓநாய் கூட்டத்தை விரட்டுற அளவுக்கு, ஓட விடுற அளவுக்கு திறமையா வாய்ந்தது. மலை சிங்கங்களை இந்த கங்கல் நாய்களை பார்த்தா பயந்து நடுங்கும். இது காவலுக்கு இருக்கிற இடத்துக்கு மனுஷங்களும் மிருகங்களும் எதுக்குமே அனுமதி கிடையாது. மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும். லைஃப் ஸ்பேன் அப்படின்னு பார்க்கும்போது மத்த நாய்களை கம்பேர் பண்ணப்போ இந்த கங்கல் நாய்களுக்கு லைஃப் ஸ்பேன் ரொம்பவே அதிகமா இருக்கும். பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. பொதுவாகவே நாய் வளர்த்தா அதுக்கு முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் அப்படின்ற நாயெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட இப்ப எல்லாம் அதோட குவாலிட்டியை குறைச்சு அதை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா டபுள் கோட்டு, சிங்கிள் கோட்டு, அந்த நாய் வளைஞ்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த நாயை ஜெர்மன் ஷெப்பர்ட் அப்படின்னா அது ஒரு வீரம், விசுவாசம், அது கலந்ததுதான் அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட், அல்ஜேஷன் நிறைய பேர்கள் சொல்லுவோம். ஆனா இப்போ அந்த நாய் நம்ம கிட்ட இல்ல.
இந்த ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு முடிகள் ரொம்பவே நீளமா இருக்கும். அடிக்கடி முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வீட்டுல வளர்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல அதை நம்ம மெயின்டைன் பண்ணவே முடியாது. ஆனா இந்த கங்கல் நாய்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளே கிடையாது. இந்த முடி ரொம்ப ஷார்ட்டா இருக்கும், டென்ஸா இருக்கிறனால ஸ்ப்ரிங் சீசன்லயே வின்டர் சீசன்லயே மட்டும்தான் அதுக்கு முடி கொட்டும். ஈஸியா நம்ம க்ரூம் பண்ணிக்கலாம். டெய்லி தலை சீவி விட்டுட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்டினாலே போதும், இதுக்கு எந்த ப்ராப்ளமே வராது. நாய்களுக்கு பொதுவாகவே வேர்வை சுரப்பிகள் அப்படின்ற ஒன்னே கிடையாது. இப்ப மனிதர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வேர்க்கு, நமக்கு உடம்பு ஃபுல்லா அந்த வேர்வை சுரப்பிகள் இருக்கிறனால நம்ம பாடி ஹீட் ஆகும்போது வாட்டர் வழியா நம்மளோட ஸ்வெட்டிங் எல்லாமே வெளியே வந்துடும், நம்மளோட கழிவுகள் வெளியே வந்துடும். ஆனா நாய்களுக்கு அந்த மாதிரியான வேர்வை சுரப்பிகள் இல்லாதனால அதோட பாதத்துக்கு அடியில, அதோட காலுக்கு அடியில் இருக்க பாதம் வழியா அதோட வேர்வை வெளியே வரும். இன்னொன்னு அதோட நாக்கு வழியா, எச்சில் வழியா வேர்வை வெளியே வரும். இப்ப நாய்கள்லாம் ஓடி வந்து விளையாடிட்டு இருந்துச்சு அப்படின்னா நாக்க தொங்க போட்டுட்டு நாய் அப்படியே எச்சி ஒழுகிட்டே இருக்கும்ல, அதுதான் அதோட வேர்வை. இந்த மாதிரியான ஜைஜாண்டிக் பிரீட்ஸ்க்கு அந்த வேர்வை ரொம்பவே அதிகமா வெளியே வரும். அதனால இந்த மாதிரியான நாய்களுக்கு கண்டிப்பா பல்ல விளக்கியே ஆகணும். டெம்பர்மெண்ட் பார்த்தோம்னா ஷோரா டெம்பர் தான். இது எல்லைக்குள்ள வர்ற யாரா இருந்தாலும் அது ஒரு த்ரெட்டா தான் பார்க்கும். ஒன்ஸ் அது முடிவு பண்ணிருச்சுன்னா கன்ஃபார்ம் அட்டாக் பண்ணிரும், யோசிக்கவே செய்யாது, ஸ்ட்ரெயிட்டா கடிதான். வளர்க்குறவங்க கிட்டையும் குடும்பத்துக்கிட்டையும் அன்பா பாசமா ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணும். வெளி ஆளுங்க கிட்ட கொடூரமா மாறிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த நாய்களை நீங்க வந்து வாக்கிங் கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா, இந்த வாக்கிங் கூட்டிட்டு போறது ஒரு இம்பாசிபிளான விஷயம். இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இதை நீங்க வாக்கிங் கூட்டிட்டு போறப்போ யாரோ தெரியாதவங்க அந்த பார்க்ல உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு உங்களை கொள்ளை அடிக்கணும், உங்ககிட்ட பணத்தை பிடுங்கணும்னு முடிவு பண்ணி உங்ககிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி நைஸா வந்து உங்ககிட்ட பேசுறப்ப இந்த நாய் எதுவுமே பண்ணாது, சைலண்டா தான் இருக்கும். ஒன்ஸ் அவர் வந்து ஆக்ஷன் இறங்கிட்டாருன்னா இது ரியாக்ஷனை காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரே கடியில அவர் கையை ரெண்டு துண்டா ஆக்கிரும். இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பிஎஸ்ஐ. இந்த மாதிரி மிருகங்களை இதோட பைட்டிங் ஃபோர்ஸ பிஎஸ்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎஸ்ஐ அப்படின்னா பவுண்ட்ஸ் பர் ஸ்கொயர் இன்ச். ஒரு ஸ்கொயர் இன்ச்சுக்கு எவ்வளவு பவுண்ட் அழுத்தம் இது கொடுக்குது அப்படின்னா எழுநூத்தி ஐம்பது கொடுக்குது. இது கிட்டத்தட்ட வந்து சிங்கத்துல இருந்து பாதி அளவுக்கு இதோட அழுத்தம் இருக்கும். மத்த நாய்களை கம்பேர் பண்றப்ப இதோட அழுத்தத்தால கையை ரெண்டு துண்டா ஆயிரும். பிட்புல்லாம் இது முன்னாடி நிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். குட்டியில இருந்து இதை ட்ரெயின் பண்ணி வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனாவே இதை மாத்திடலாம். அடிக்கடி கோவப்பட்டா அது மனுஷனா இருந்தாலும் நாயா இருந்தாலும் அதுக்கு மரியாதை கிடையாது. அதே மாதிரிதான் இதுவும். இதுவா எந்த வம்பு தும்புக்கும் போகாது, இது பாட்டுக்கு அமைதியா தான் இருக்கும். ஆனா வந்த வம்ப விடாது. இதுக்கு ஒன்ஸ் அதோட லிமிட்டை கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா யாராலையுமே இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இதோட பலமே சில இடத்துல இதை பலவீனமாவும் யூஸ் பண்றாங்க. சமூக விரோதிகள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான நாய்க்குட்டிகளை வாங்கி சின்னதுல இருந்தே வளர்த்து ப்ராப்பரா ட்ரெயின் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, இந்த மாதிரி காக்கி சட்டையில வந்தாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து குலைக்கணும், அவங்கள விரட்டணும் அப்படின்னு குட்டியில இருந்தே ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சமூக விரோதிகள்லாம் இந்த மாதிரி போதை பொருள், இந்த மாதிரி சமூகத்துக்கு எதிரான செயல்களை ஈடுபடும் போது காவல்துறையில இருந்து வந்து அவங்களை பிடிக்க வரும்போது இந்த மாதிரியான பவர்ஃபுல் ஜெயின்ஸ வந்து அவுத்து விட்டு அவங்கள வந்து அட்டாக் பண்றாங்க. இந்த மாதிரி இதோட ஸ்ட்ரென்த்தை தப்பான வழியிலையும் யூஸ் பண்றாங்க. அந்த காலத்துல நாய் ஃபைட்டை இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
மனுஷங்களை மாதிரி தான் அதுவும். ஒரு குழந்தைய நீங்க எந்த சூழ்நிலையில வளர்க்குறீங்களோ அந்த குழந்தை பெருசானோடனே அதே மாதிரி தான் மாறும். அதே மாதிரி தான் இந்த கங்கல் நாய்களும். இதை எந்த விதத்துல வளர்க்குறீங்களோ அப்படிதான் இதுவும் இருக்கும். இது கோவம், பாசம் எல்லாமே நீங்க வளர்க்குற விதத்துல தான் இருக்கு. ஹைலி இன்டெலிஜென்டான பிரீடு, ட்ரெயினபிள் பிரீடு, எக்ஸலண்டா ப்ரொடெக்ட் பண்ற நாய்கள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது இந்த ஒரு கங்கல் நாய் தான். இப்போ அமைதியா இருக்கணும், யாரை பார்த்தா குலைக்கணும், யாரை பார்த்தா அட்டாக் பண்ணணும், யாரை பார்த்தா கடிக்கணும்னு இதுக்கு நல்லாவே தெரியும். இதோட சைஸுக்கும் இது பாக்குற வேலைக்கு சம்பந்தமே இருக்காது. பொதுவாவே நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நாய்கள்லாம் சோம்பேறியா தான் இருக்கும், தின்னுட்டு தின்னுட்டு படுத்துங்க. ஆனா இது ஒரு இடத்துல நிக்காது, காம்பவுண்ட் வால சுத்தி சுத்தி வரும். எப்பவுமே அட்டாக் மோட், டிஃபென்ஸ் மோட்ல தான் ரெடியா இருக்கும். காட்டு விலங்குகள் அதிகமா இருக்கிற தோட்டத்திலேயோ கார்டன்லயோ காவலுக்கு விட்டீங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு மூணு விதமான அப்ரோச்சஸ் இது ஃபாலோ பண்ணும். ஒன்னு, அந்த மிருகத்தை பார்த்து குலைச்சு அதை வார்ன் பண்ணும். ரெண்டாவது, அதை பார்த்து உரும்பி நான் ரெடியா இருக்கேன், நீ ரெடியான்னு கேட்கும். மூணாவது, அதை அட்டாக் பண்ற மோட்லயோ இது டிஃபென்ஸ் மோட்லயோ அது போயிடும். இதோட நிலத்தையும் எல்லையும் பாதுகாக்கிறதுக்காண்டி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகும். ஒர்க்கபிலிட்டி அதிகமா இருக்கும். ஹியூஜ் சைஸ்ன்றக்காண்டி எக்ஸசைஸ் மஸ்டா கொடுக்கணும். மினிமம் ரெண்டு ஹவராவது எக்ஸசைஸ் கொடுக்கணும். மினிமம் பத்துக்கு பத்து இடமாவது இருக்கணும். ஃப்ரீயா ஓடி ஆடி விளையாடணும். மென்டல் ஸ்டிமுலேஷன் மஸ்டா நம்ம ப்ரொவைட் பண்ணணும். இல்லைன்னா ஆங்ஸைட்டி அதிகமாகி உங்களுக்கு அது ஆபத்தா முடியலாம். ட்ரைனிங் எபிலிட்டி ஆறு மாசத்துல இருந்தே குட்டியில இருந்தே நீங்க ட்ரெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். எக்ஸாம்பிளுக்கு இப்ப நீங்க அது கூட பாலை போட்டு விளையாடுறீங்க அப்படின்னா விளையாண்டு முடிச்சு அந்த பாலை நீங்க கையில எடுத்துட்டு போயிடணும். அது குட்டியா இருக்கும் போதே இந்த பழக்கத்தை நீங்க பழகணும். அப்பதான் அதுக்கு தெரியும் நீங்க தான் அதோட கேப்டன், நீங்க தான் அதோட லீடர்னு. நீங்க பாலை போட்டு விளையாண்டு அதுக்கிட்டே அந்த பாலை போட்டு போயிட்டீங்கன்னா அது என்ன நினைச்சுக்கோன்னா நம்ம தான் லீடர், நம்ம சொல்றதா அவன் கேட்கணும் அப்படின்ற முடிவுக்கு போயிடும். நீங்க எப்பவுமே விளையாடும்போது அந்த பாலை உங்க கையில எடுத்துட்டு வந்துருங்க. இல்லைன்னா அது வளர்ந்ததுக்கு அப்புறமா உங்களை ஏறி மிதிச்சுட்டு போயிடும். நீங்க எதுவுமே பண்ண முடியாது. என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து அது நம்மளே கடிச்சிருச்சுன்ற வருத்தத்துக்கு நீங்க போயிருவீங்க. ரெண்டு வயசுக்கு மேல அதுக்கு இண்டிபெண்டன்ட் பர்சனாலிட்டி டெவலப் ஆயிரும். அதுவா சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப டேஞ்சர்ல போய் முடிஞ்சிடும். ஏன்னா இவ்வளவு பெரிய நாய்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது கடைசியில நீங்க தான் அதுக்கு பெட்டா இருக்கணும். உலகத்தோட பவர்ஃபுல்லான நாய்கள்ல ஒண்ணுன்றனால வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களும் கன்சிஸ்டன்டா வளர்க்க தெரிஞ்சவங்களும் தான் இதை வாங்கி வளர்க்கணும். இல்லைன்னா நிலைமையே தலைகீழா மாறிடும். இந்த மாதிரியான நாய்களுக்கு ஹிப் டிஸ்பிளேசியா, பாரோ நோய், டிஸ்டம்பர் நோய், இந்த மாதிரியான நோய்களால அதிகமா பாதிக்கப்படும். சோ இந்த ஜென்டில் ஜெயிண்ட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.